மாசில்லா கண்ணியே மாதாவே உண்மை நேசமில்லாதவ நீசரே ஆவ. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அன்புக்குரியவர்களே, சென்ட் கேத்ரின் லபுரே அவருடைய வாழ்வில் ஜெபமாலையினுடைய முக்கியத்துவத்தை குறித்து Gospel Healing Ministry வழியாக இன்று இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு மே மாதம் ரெண்டாம் தேதி பிரான்ஸில் இவர் பிறந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, பதினோரு குழந்தைகள், ஒன்பதாவது குழந்தை இவர். ஆனால் தாய் பண்ணியிருக்காங்க பாருங்க, தாய்ப்பாலோடு நற்பண்புகளையும் அன்னை மரியாள் பக்தியும் சேர்த்து ஊட்டியிருக்கிறாங்க. அங்கே தான் யோசிக்கணும். ஒன்பதாவது குழந்தை தாய்ப்பால் ஊட்டி வளர்க்கும் பொழுதே ஆன்மீகத்தையும் அன்னை மரியாள் பக்தியும் சேர்த்து ஊட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு காரியம் அது. ஒன்பது வயசு தாய் இறந்துடுறாங்க. எல்லாரும் கொண்டு போகிறாங்க. அடக்கம் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்துட்டு இது மாதிரிலாம் நம்ம யாரெல்லாம் சென்னைக்கெல்லாம் செய்யறதில்ல, அப்படி செஞ்சிருந்தால் தான் நாமெல்லாம் ஜெபமாலை பக்தியில் ஊறி திளைத்திருப்போமே. நேராக வர்றாங்க. வந்தவர் நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்குள்ளே போய் ஒரு சேர் மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஏத்தாப்புல சோத்துல மாதா சுருமம் இருக்குது, அதை பார்த்துட்டு சொன்னாராம், அம்மா இனி நீர்தான் என் தாய், அம்மா இனி நீர்தான் என் தாய் அப்படின்னு சொல்லி அங்கே சொன்னாங்களாம். அன்புக்குரியவர்களே, புதுநன்மை எடுத்ததுக்கு பிற்பாடும் அவர் கோயில் ரொம்ப தூரத்தில் இருந்துச்சான். தினந்தோறும் டெய்லி பூசிக்கு போயிருக்கிறார். டெய்லி பூசி போயிருக்காங்க. இதெல்லாம் யோசிக்க முடியல. டெய்லி பூசி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பூச உதவி செய்யறது, கோயில் பணிகள் செய்யறது, வாசகம் படிப்பது, தூரமாக இருந்தாலும் எல்லா பணிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார். நற்கருணையின் மீது அதிக பற்று உள்ளவர்களாக வாழ்ந்தவர். கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா? இவங்க சொல்கிறாங்க, நற்கருணையில் நான் ஆண்டவர் இயேசுவை பார்க்குறேன், ஆனால் மாதாவையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ தான் அவங்களுக்கு காட்சி வருது. காட்சி வந்து செயின்ட் கேத்ரின் எழுந்து வெளில வா, நான் கோயிலில் மாதா உன்னை பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ இவங்க என்ன பயப்படுறாங்க, யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணுறதுன்னு. மணி பதினொன்றரை, எல்லாம் தூங்கிட்டாங்க, நீ போ கோயிலுக்குன்னு. கோயிலுக்கு போனால் மாதாவோட பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க, மாதாவோட பேசிகிட்டு இருக்காங்க. ஜபமாலை கையில் இருந்தவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. எத்தனை மணி வரைக்கும்? ரெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு இருந்திருக்காங்களாம். அப்போ அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் நவம்பர் இருபத்தி ஏழில் மீண்டும் ஒரு காட்சி வருது அவங்களுக்கு. அப்போ என்ன சொல்கிறாங்க, நீ ஒரு சுரூபத்தை செய். அந்த சுரூபத்துக்குன்னு தனி அடையாளம்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த சுரூபத்தை செய்து இந்த சுரூபத்தை எல்லாருக்கும் பிரபல்யப்படுத்துன்னு சொல்லி எல்லாம் போய் சொல்கிறாங்க. யாரும் அந்த காலத்தில் கேட்கல, பேசாமல் விட்டாங்க. நாற்பத்தாறு வருஷம் கழித்து சபை தலைவர்கிட்ட சொல்லி பிறகுதான் இந்த காரியம் நடக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டாலர் போட்டிருப்பாங்க, மாதா சுரூபம், சென்ட் கேத்ரினால் உருவாக்கப்பட்ட மாதாவினுடைய சுரூபம் இன்னும் பயன்படுத்துவாங்க. அதை நிறைய காரியங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. வீடு கட்டும் பொழுது மற்றபடி எல்லா பணிகளுக்கும் அதை நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அவங்க வாழ்க்கையில் ஜெபமாலையை குறித்து சொன்ன வார்த்தையை சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஜெபமாலை ஆன்மீக வாழ்க்கையின் மையம். என் வாழ்க்கையில் ஆன்மீகத்தினுடைய மையம் எதுன்னா ஜெபமாலை தான் அப்படிங்கிறாங்க. அதோடு மட்டுமல்ல, என்னுடைய சபை முழுவதும் அதுதான் வாழ்க்கை மையமாக இருக்கு ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னு. கிறிஸ்துவ வாழ்க்கையின் தியானம் வேணுமா உனக்கு? கிறிஸ்துவ வாழ்வின் தியானம் உனக்கு வேணுமா? ஜெபமாலை சொல்லு அப்படிம்பாங்க. கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ்றதுக்கு தியானிக்கிறதுக்கு ஜெபமாலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்ம வாழ்க்கையின் மையம் எது என்றால் ஜெபமாலை. இந்த அக்டோபர் மாசத்துல ஜெபமாலையை கையில் எடுத்து நம்முடைய வாழ்வின் ஆன்மீக வாழ்வின் மையமாக்கி கொள்ளுங்கள். ஜெபமாலை நம்மளை ஜெயம் பெற வைக்கும். மீண்டும் நாளை ஒரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.